பிரம்மாண்டமான நந்தி, பதினோரு மீட்டர் உயரம் கொண்ட நந்தி, முப்பத்தி மூணு மீட்டர் உயரமுள்ள மிகப்பெரிய ஒரு சிவலிங்கத்தை தான் நம்ம இப்போ பார்க்குறோம்.
சிவலிங்கம்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். tamilansutrula குடும்பத்தினர் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளிக்கு நமக்கு ஒரு டூ டேஸ் இல்லை ஒரு த்ரீ டேஸ் லீவ் இருக்குங்க. அதனால் நம்ம வந்து கொஞ்சம் லாங்காக ட்ரிப் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி வந்து என்னோடய பையன் இவர் தான் கூட வர்றாரு. இன்றைக்கி இவருக்கு வந்து பர்த்டே. ஒரு ஹாய் சொல்லுப்பா.
ஹாய்.
ஸோ நம்ம வந்து கொஞ்சம் லாங் ட்ரிப் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். மழை பெஞ்சிட்டு இருக்கு. காலையில் மணி இப்போ பத்தாகுது எக்ஸாக்டாக. இன்றைக்கி சண்டே பத்து மணி ஆகுது. கொஞ்சம் மழை பெய்யுது. மழை நின்ன உடனே கிளம்பலான்னு இருக்கோம். மழை இல்லைனாக்கா கொஞ்சம் லாங்கில் போகலாம். மழை இருந்ததுன்னா கொஞ்சம் அது டிஸ்டன்ஸ் வந்து கம்மியாகும். ஸோ ஓகே, நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து நம்ம எப்பயுமே வண்டியில் தாங்க போய் பழக்கமாக இருக்குது. அதனால் நம்ம வந்து இப்போது நம்ம டூ வீலர்லேயே போக போகிறோம். சரி, நம்ம எங்கே போகிறோம் அதை வழியெல்லாம் வந்து உங்களுக்கு அப்படியே போகும்போது சொல்கிறேன்.
நாங்கள் சென்னையிலேருந்து கிளம்பி ராணிப்பேட்டை வழியாக சித்தூர் பைபாஸ் பிடிச்சோங்க. சித்தூர் பைபாஸ்லேருந்து முல்பகால் போய் அங்கேருந்து நாங்கள் கோலாரை வந்து ரீச் பண்ணோம். கிட்டத்தட்ட ஒரு ஏழு இல்லை எட்டு மணி நேரமாக நாங்கள் வந்து ட்ராவல் பண்ணி போயிட்டு இருந்தோம். பைபாஸில் வந்து ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. போகிற வழி எல்லாமே நல்ல பைபாஸ் தான். ரெண்டு பக்கம் மலைகளும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய இயற்கை காட்சிகள் அப்படியே ரசிச்சுக்கிட்டே நாங்கள் போனோம். அப்புறம் கோலாரில் போயிட்டு ஒரு ரூம் எடுத்து நாங்கள் தங்க ஆரம்பித்தோம்.
கோலாருக்கு நேற்று நைட்டு வந்து நாங்கள் ரீச் பண்ணோம். நேற்று ஈவினிங்லாம் வந்துட்டோம். ஒரு அஞ்சு மணிக்கெலாம் வந்துட்டோம். அதனால் அஞ்சு மணிக்கு மேலே நம்மளால் எங்கேயும் வெளியில் அதிகமாக போக முடியாது. அது மூலமாக அங்கே ரொம்ப தூரம் நம்ம ட்ராவல் பண்ணி வந்ததால் இங்கே பக்கத்துலேயே ஒரு ரூம் ஒன்று எடுத்து நாங்கள் தங்கிட்டோம். ஸோ இன்றைக்கி காலையில் எழுந்து ஃப்ரெஷ்ஷாக நாங்கள் வந்து ரீஃப்ரெஷ் ஆகி இப்போ கிளம்பிட்டோம். ஃபஸ்ட்டு நம்ம போக போகிறது பார்த்திங்கன்னா கோடி லிங்கேஸ்வரர் கோயில். ஒரு கோயில்லையே ஒரு கோடி லிங்கங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய ஒரு லிங்கமும் நந்தியும் இருக்குது. அந்த கோயிலை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா டைம்ஸ் எக்ஸாக்டாக ஒரு ஏழு மணி ஆகுது. நாங்கள் ட்ராவல் பண்ணி கிளம்ப ஆரம்பிச்சிட்டோங்க. சரி வாங்க, எங்கள் கூடவே அந்த கோயில் எங்கே இருக்குது, அந்த கோயிலை பற்றி எல்லாமே நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம்.
கோலார்லேருந்து நாங்கள் காலையில் ஏழு மணிக்கு கிளம்ப ஆரம்பித்தோம். ஸோ அங்கேருந்து நம்ம கம்மச்சந்திரான்ற ஊருக்கு தான் போக போகிறோம். அதனோட டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது கிலோமீட்டர் தூரம் நம்ம ட்ராவல் பண்ணணும். ஸோ நாங்கள் அப்படி வண்டி எடுத்துகிட்டு போகும்போது நல்ல ஒரு கிராமங்க. ரெண்டு பக்கமும் அடர்த்தியான மரங்கள், ஃபுல்லாக வந்து விவசாய பூமி. அதனால் காலை வேளையில் போகும்போதே அந்த ஒரு குளிரும் அந்த இயற்கையான காட்சிகளையும் நம்ம பார்த்துட்டே போகும்போது நம்ம மனசுக்கு வந்து ரொம்பவுமே ஒரு புத்துணர்ச்சியாக இருந்துச்சு. சரி, நம்ம ஃபஸ்ட்டு வந்து எனக்கு இப்போ ஆரம்பத்தில் வேறு இடத்துல போகலான்னு தாங்க ஒரு ஐடியா இருந்தது. ஆனால் அதுக்கப்புறமா என் பையன் தான் சொன்னான், இல்லை ஃபஸ்ட்டு நம்ம கோடிலிங்கேஸ்வரா போயிடலாம்ப்பா, அதுக்கப்புறமா வேறு இடத்துக்கு போகலான்னா. சரி, அவனோட ஐடியா படியே நாங்கள் காலையில் கிளம்பி போக ஆரம்பித்தோம். அப்படி நம்ம போக கிட்ட போகும்போது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பெரிய ஒரு ஆர்ச் ஒன்று இருக்குது. ஸோ நம்ம வந்து கோயில்கிட்ட வந்து ரீச் பண்ணிட்டோம். இந்த ஆர்ச்சுக்குள்ளே நுழைஞ்சி நம்ம உள்ளே போனதுமே நம்ம வண்டி பார்க்கிங் பண்ணுறதுக்காக ஒரு பெரிய இடம் ஒன்று இருக்குங்க. அங்கே கார்லேருந்து பைக்லேருந்து நிறைய வந்து பார்க் பண்ணிக்கலாம். இங்கே டூரிஸ்ட்டு வரவங்க நிறைய பேர் வராங்க. அதுவும் இன்னைக்கு தீபாவளின்றதால கூட்டங்கள் அதிகமாகவே இருந்தது. நாங்கள் கியூவில் நிற்க ஆரம்பித்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா முழுவதும் வந்து பெண்கள் கியூவாக இருந்தது. என்ன இது பெண்களாகவே இருக்காங்களே, ஆண்கள் கியூ இல்லையோன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் எனக்கு கொஞ்சம் டவுட்டாக தாங்க இருந்தது. அதுக்கப்புறமா ஒரு சில ஆண்கள் மட்டும் வந்தாங்க, ஒன்று ரெண்டு பேர். ஸோ உள்ளே போகிறதுக்கு நமக்கு வந்து இருபது ரூபா என்ட்ரி டிக்கெட் வாங்குறாங்க. இருபது ரூபா வாங்கிட்டு நம்ம கோயிலுக்குள்ளே நுழைய ஆரம்பிச்சுமே பார்த்தீங்கன்னா நம்ம முழுவதும் லிங்கங்களை தாங்க பார்க்க முடியும். இங்கே சின்ன சைஸ்ல இருந்து மிகப்பெரிய சைஸ் வரைக்குமே லிங்கங்கள் நிறையவே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பக்தர்களும் சிவலிங்கம் வந்து வாங்கி அங்கே வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கிட்டத்தட்ட தொண்ணூறு லட்சத்துக்கும் அதிகமான சிவலிங்கங்கள் இருக்கிறதாகவும் சொல்றாங்க. உள்ளேயே பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இந்தியாலேயே பிரம்மாக்குன்னு தனியா ஒரு கோயில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து இரண்டாவது கோயில் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள சொன்னாங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் வந்து நம்ம தமிழ் பேசுவோம், இல்லை இங்கிலீஷ் தான் பேசுவோம், ரெண்டு தவிர நம்ம எதுவும் பேச மாட்டோம். ஆனால் Karnataka க்குள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கே பெரும்பாலும் ஹிந்தி தாங்க பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க ஹிந்தியில் சொல்கிறதான் நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு இங்கே நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஸோ நம்ம நிறைய மொழி கற்றுக்கணுன்றது இதன் மூலம் நம்ம வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. ஏன்னா வெறும் தமிழ் இங்கிலீஷ் மட்டுமா வச்சுக்கிட்டு நம்ம எங்கேயுமே நாடு ஃபுல்லாக சுற்ற முடியாது. ஸோ அதர் லாங்குவேஜஸும் கொஞ்சம் கற்றுக்க வேண்டியது இருக்கும். போகும்போது பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு கோயில் இருக்குது. இங்கே பிரம்மாவுக்குன்னு தனி சன்னதி இருக்குங்க. ஒரே கருவறையில் மூன்று சன்னதிகள் வச்சுருக்காங்க. ஒன்று வந்து பிரம்மாவுக்கும், இன்னொன்று வந்து விஷ்ணுவுக்கும், இன்னொன்று வந்து சிவனுக்கும் வச்சுருக்காங்க. ஸோ மூணு பேரையுமே நாம் வந்து உள்ளே போயிட்டு வழிபடுவோம். வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வெளியில் வந்தோம்னா அங்கே பெரிய கோயில் ஒன்று இருக்குங்க. மஞ்சுநாதர்னு சொல்லிட்டு மெயின் டெம்பிள்னு சொல்கிறாங்க. அங்கே சிவலிங்க வழிபாடு நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த கோயிலுக்கு நாங்கள் போக ஆரம்பித்தோம். இங்கே இருக்கிற தலைமரம்னு சொல்லாங்க, இந்த வந்து நாகலிங்க மரத்தை சொல்லாங்க. இங்கே வந்து திருமணம் ஆகாதவங்களும் குழந்தை இல்லாதவங்களும் வந்து மஞ்சள் கயிறும் தொட்டிலும் வந்து நிறைய அளவில் கட்டுறாங்க. நாங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா வட மாநிலத்தவர்கள் தாங்க நிறைய பேர் வந்திருந்தாங்க இந்த கோயிலுக்கு. ஸோ அவங்க நிறைய பேர் வந்து இந்த கோயிலில் மஞ்சள் கயிறும் அந்த தொட்டிலையும் வந்து கட்டிட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் நாங்கள் அப்படியே பார்த்துக்கிட்டே நாங்கள் அடுத்தது வந்து மஞ்சுநாதர் கோயிலுக்கு போக ஆரம்பித்தோம். மஞ்சுநாதர்ன்றவர் மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான ஒரு சிவலிங்கம்ங்க. உள்ள நல்ல கோயில் சூப்பராக இருக்குது. அந்த சிவலிங்கத்தை வணங்கிட்டு அப்படியே நம்ம வெளியில் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து சிவலிங்கம் தாங்க. அதாவது இந்த கோயிலுக்குள்ள நம்ம நுழைஞ்சி திருப்பி எக்ஸிட்டோட வெளியே வர்ற வரைக்குமே சரி ஃபுல்லாக வந்து சிவலிங்கங்கள் தான். ஒவ்வொரு சைஸ் வாரியாக நிறைய லிங்கங்கள் இருக்கு. அந்த லிங்கங்களுக்கான அந்த கேப் வந்து நிறைய இருக்குங்க. நம்ம நடந்து போய் ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம். ஸோ நம்ம எல்லா லிங்கத்தையும் பார்க்கணும்னா ஒரு நாள் ஃபுல்லாக அந்த கோயிலே இருந்து நம்ம சுற்றி பார்த்தா தான் அந்த லிங்கங்கள் மொத்தத்தையும் நம்மளால் வந்து பார்க்க முடியும். சரி, மஞ்சுநாதரை வணங்கிட்டு அப்படியே கொஞ்சம் ஃப்ரண்ட்ல வந்தோம்னா அங்கே திருப்பதி பாலாஜின்னு சொல்லிட்டு ஒரு டெம்பிள் இருக்குங்க. அந்த டெம்பிள்குள்ளேயும் போனோம். கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் நம்ம சொல்லணும். இந்த கோயிலுக்குள்ளே நீங்கள் போகணும்னு நினச்சிங்கன்னா கையில் குறைஞ்சது ஒரு இரநூறுபா இல்லை முந்நூறுரூபா காசு கண்டிப்பாக இருக்கணுங்க. ஏன்னா ஒவ்வொரு சன்னதியிலையுமே அவங்க வந்து காசு வாங்குறாங்க நம்ம அர்ச்சனை பண்ணுறதுக்காக. நம்ம பேரும் நம்ம அந்த சொல்லுவாங்க இல்லைங்களா, பேர் நட்சத்திரம் சொன்னாக்கா அர்ச்சனை பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அதை போல் எல்லாமே வந்து தட்டில் காசு போட்டுட்டு பேரும் நட்சத்திரமும் சொல்லிட்டு போகிறாங்க. நாங்கள் வந்து எங்கேயும் சொல்லலைங்க, ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் வந்து சொன்னோம். ஏன்னா அதில் வந்து எனக்கு வந்து நம்பிக்கை கிடையாது.
அதனால் வந்து எல்லாருமே வந்து நிறைய பேர் சொன்னாங்க, நீங்களும் இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா குறைஞ்சது ஒரு கையில் ஒரு முந்நூறுரூவா கோயில் உள்ள போகும்போது வச்சிருங்க, அந்த கோயிலுக்குள்ளேயே அந்த முந்நூறுரூவா உங்களுக்கு வந்து செலவாயிடும். ஸோ அங்கேருந்து நாங்கள் அப்படியே திருப்பதி பாலாஜி பார்த்துட்டு வெளியில் வந்தோம்னாக்கா நிறைய வந்து அந்த சிவலிங்கங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் பார்க்க போகிறது தான் ஒரு பிரம்மாண்டமான ஒரு சிவலிங்கமாக இருக்குங்க. ஏன்னா அந்த சிவலிங்கம் இந்தியாவிலேயே மிகப்பெரிய சிவலிங்கம்ன்றாங்க. கிட்டத்தட்ட நூற்றி அடி நூற்றி எட்டு அடி உயரம் கொண்ட சிவலிங்கமும் நந்தி பெருமான் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி மூணு அடியிலேருந்து நாற்பது அடி வரைக்குமே இருப்பாருங்க. அதாவது பதினோரு மீட்டர் கொண்ட ஒரு நந்தியன் பகவானை தான் நம்ம பார்க்க போகிறோம். கோயிலுக்குள்ள சிவலிங்க வழிபாடு மட்டும் இல்லாமல் நிறைய வந்து தெய்வ வழிபாடுகளும் இங்கே வந்து நடந்துகிட்டு இருக்குங்க. நாங்கள் வந்து மெயினாக அந்த நூற்றி எட்டு அடி உயர லிங்கத்தை தான் பார்க்கறதுக்காக போயிருந்தோம். ஸோ நாங்கள் வந்து மஞ்சுநாதர் கோயிலிருந்து அப்படியே கொஞ்சம் மெதுவாக மூவ் பண்ண ஆரம்பித்தோம். அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த பிரம்மாண்டமான சிவலிங்கத்தை பார்க்கும்போது கொஞ்ச நேரம் வியப்பாதாங்க இருந்தது. ஏன்னா மிகப்பெரிய அளவிலான ஒரு சிவலிங்கம். அது எதிர்க்கே பார்த்தீங்கன்னா அதுக்கு ஈக்குவலாக வந்து நந்தியம் பெருமானும் இங்கே இருந்ததுங்க. பார்க்கவே ரொம்பவுமே அப்படியே அற்புதமான அழகான காட்சியாகவும் எங்களுக்கு தெரிஞ்சுது. ஸோ அடுத்தது நம்ம வந்து அங்கே தான் போக போகிறோம். ஏன்னா ஒரு கோடி சிவலிங்கம், நீங்களே கொஞ்சம் கற்பனை பண்ணி யோசிச்சு பாருங்களேன், ஒரு கோடி சிவலிங்கம் வைக்கணும்னா எவ்வளோ பெரிய இடம் தேவைப்படுது, அதுக்கான பூஜைகள் பண்ணணும்னா அப்போ எப்படி இருக்குன்னு பாருங்க. ஏன்னா வர பக்தர்கள் இங்கே இருக்கிற அந்த சிவலிங்கங்களுக்கு வெளியில இருந்து பூலாம் வாங்கிட்டு வந்து எல்லா சிவலிங்கத்துக்கும் வைக்கிறாங்க. அதாவது அவங்க போகிற வழியில இருக்கிற சிவலிங்கத்துக்கு மட்டும் வைக்கிறாங்க. இன்னும் உள்புறம் இருக்கிற சிவலிங்கத்தை வந்து நிறைய பேர் வந்து கண்டுக்காமையும் இருக்காங்க. ஏன்னா ஒரு கோடின்றது தான் இந்த கோயிலோட இலக்காக வச்சு கட்டப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட இந்த கோயில் கட்டது ரொம்ப பழங்காலம்லாம் இல்லைங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு சம்பா சிவமூர்த்தி அப்படின்ற ஒருத்தரால தான் இந்த கோயில் வந்து கட்டப்பட்டது. ஸோ பக்தர்கள் வந்து ரொம்பவுமே வந்து வராங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமி, அந்த சிவராத்திரி டைம்லலாம் வந்து இங்கே கூட்டம் வந்து ரொம்ப அதிக அளவில் வரும்னு சொல்கிறாங்க. கோயில் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு ஆறுல இருந்து நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் திறந்திருக்காங்க டெய்லியுமே. விசேஷ நாட்களில் இன்னும் கொஞ்சம் அது அதிகமாக கூட இருக்கலாம். ஸோ நம்ம அடுத்தது வந்து அங்கே தான் அங்கே கிட்ட ரீச் பண்ணிட்டோம். நந்தியையும் நம்ம சிவபெருமானையும் பார்க்க போகிறோம். இந்த கோயிலில் நிறைய வந்து தெய்வ வழிபாடுகள் நடந்துட்டு இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா. அதில் முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா விஷ்ணு, பிரம்மா, அப்புறம் மகேஸ்வரா, அன்னபூரணி, கருமாரி அம்மன், பாண்டுரங்கன், அப்புறம் வந்து ராமன், சீதா, லட்சுமணன், பஞ்சமுக கணபதியும் இருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா பஞ்சமுக ஆஞ்சநேயரும் இருக்காங்க. இதெல்லாம் நிறைய அளவில் இங்கே வந்து வழிபாடு நடந்துட்டு இருக்கு. இப்போ நாம நந்தியை தான் பார்த்துட்டு இருக்கோம். நந்தி பாருங்க எவ்வளவு பெருசா இருக்குன்னு. அப்படியே அதுக்கு எதிர்புறமே பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமான சிவலிங்கத்தை நம்ம பார்க்க முடியும். அங்கே கூட கீழே ரெண்டு தேன் கூடு வந்து கட்டியிருந்தாங்க. என் பையன் தான் சொன்னா, அப்பா அங்கே வாங்க தேன் கூடு கட்டியிருக்குன்னு. ஸோ அப்போ தான் அதை நான் வந்து கவனித்தேன். அந்த இடம் முழுவதுமே ஃபுல்லாக வந்து சிவலிங்கங்கள் தான். நீங்கள் பாத்தீங்களா அந்த பச்சை கலரில் அந்த மேடைகள்லாம் அமைச்சு பச்சை கலரும் அப்புறம் ஆரஞ்சு கலரும் சிவப்பு கலருன்னு சொல்லிட்டு அந்த மூன்று கலர் தான் மாற்றி மாற்றி இருக்கும். ஸோ பார்க்கறதுக்கே வந்து ரொம்பவுமே ஒரு பிரம்மாண்டமாக இருக்குங்க. எங்கே திரும்பினாலும் சிவலிங்கம், இங்கே பக்கம் பார்த்தா சிவலிங்கம், இங்கே பார்த்தா சிவலிங்கம். அந்த நந்திக்கு முன்னாடி வந்து ஒரு சின்ன ஒரு கோயில் இருக்குது. அதற்கு மேலே மட்டும் ஐயப்பனோட திருவுருவ சிலை இருக்குங்க. ஸோ அதெல்லாம் நம்ம அப்படியே பார்த்துக்கிட்டு நம்ம எங்கே தான் பார்க்கறதுனே தெரியல. ஏன்னா இந்த சிவனை இப்படி பார்க்கறதா, இல்லை இந்த பக்கம் திரும்பி பார்க்கறதா, இல்லை முன்னாடி பார்க்கறதா பின்னாடி பார்க்கறதான்றது எதுவுமே தெரியல. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் உள்ளே போயிட்டு பார்த்ததுக்கப்புறம் வெளியில் எங்களுக்கு எப்படி போகணுன்றது வழி தெரியல. ஏன்னா அங்கே எதுவும் போர்டும் இல்லை. எல்லாருமே வந்து சிவலிங்கத்தை சுற்றி வராங்களே தவிர வெளியில் வர்றதுக்கான வழி கொஞ்ச நேரம் நாங்கள் கொஞ்சம் அப்படியே ஸ்டண்டாகி நின்ட்டோம் அந்த இடத்துலயே. ஸோ நம்ம இதை பார்த்துட்டு இது பக்கத்துலேயே ஒரு வழி இருந்துச்சு. சரி அந்த பக்கமாக போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே போனோங்க. அங்கே போனாலும் இதை விடவும் கொஞ்சம் சிறிய அளவிலான ஒரு நந்தியும் ஒரு சிவலிங்கத்தையும் நல்லா வந்து பார்க்க முடிஞ்சுது. அங்கே அம்மன் சிலைகளை லைனாக வந்து கட்டியிருக்காங்க. அதை கண்ணாடி போட்டு அழகாக வந்து பாதுகாத்துட்டு இருந்தாங்க. ரெண்டு பிரம்மாண்டமான யானைகளும் அந்த இடத்துல இருந்துச்சு. ஸோ அதையும் நாம பார்த்துட்டு அங்கேயே நம்ம சுற்றி வந்தோம். அங்கேயே வந்து ஆஞ்சநேயருக்கான சன்னதியும் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் சாய்பாபுக்காக ஒரு சன்னதியும் இருந்துச்சுங்க. ஸோ அதெல்லாமே நாங்கள் அப்படியே முழுசுமா அப்படியே சுற்றி பார்த்துட்டே இருந்தோம். அப்புறமா தான் வெளியில் போகிறதுக்கு வழி தெரியாமல் அப்புறம் ஒருத்தர்கிட்ட வழி கேட்டோம். அவர் தான் வந்து இந்த பக்கம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. ஸோ அதை பார்த்துட்டு நாங்கள் அப்படியே வெளியில் வர ஆரம்பித்தோம். ஏன்னா இந்த கோயிலுக்கு நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் சிவலிங்கங்கள் பார்க்கணும், அது உங்களுக்கு பிடிச்சவர்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு போகலாம். ஏன்னா
இப்போ நாம கோடி லிங்கேஸ்வரர் கோயிலையும் பார்த்துட்டோம். ஒரு கோடின்றாங்க, ஆனால் அதுக்கு மேலேயே இருக்குங்க இங்கே சிவலிங்கங்கள். ஏன்னா அவ்வளோ எங்கே பக்கம் திரும்பினாலுமே வந்து நம்ம லிங்கங்களை தான் பார்க்க முடியுது. ரொம்ப பிரம்மாண்டமான இந்த கோயில் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து கட்டப்பட்டிருக்குங்க. ஸோ இங்கேருந்து நம்ம இந்த கோயிலை பார்த்து முடிச்சிட்டோம். இதோட நம்ம இங்கேருந்து கிளம்புறோம். அடுத்து நம்ம வந்து ஆவணிப்பேட்டான்ற ஊருக்கு தான் போகலான்னு இருக்கோம். ஏன்னா மணி இங்கேயே பத்து மணி ஆயிடுச்சு. ஸோ இனிமேல் தான் நாங்கள் போய் வெளியில் டிஃபன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து ஆவணிப்பேட்டாக்கு போக போகிறோம். அதுக்கப்புறம் வேறு எங்கேயாவது போக முடிஞ்சால் போகலாம். ஸோ இந்த கோடி லிங்கேஸ்வரர் கோயில் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களை ஆவணிப்பேட்டையில் சந்திக்கிறேன்.